Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Kerala lottery Xmas new year bumper இன்றைக்கி மதியம் ரெண்டு மணிக்கு ரிசல்ட் வந்திருக்கு. அதில் எந்த மாவட்டம் வின் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளை ப்ராடக்ட்டை ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ குழப்பலாம். இன்றைக்கி முதல் பரிசு இருபது கோடி Xmas new year bumper B R ninety five எந்த மாவட்டம் வின் பண்ணியிருக்கேன்னா நம்ம பாலக்காடு மாவட்டம் தான். நான் ஆல்ரெடி நம்ம பழைய வீடியோவில் எல்லா வீடியோவிலும் சொல்லியிருப்பேன். அது போக இப்போ கடைசியாக ஒரு அஞ்சாறு வீடியோ போட்டிருப்பேன். அதில் டெய்லி ரிசல்ட்லாம் நான் கடைசியாக சொல்லியிருப்பேன். இந்த டைம் ப்ரைஸ் விழுகிறத பார்த்துட்டு பத்தனம்திட்டா நான் சொல்லியிருப்பேன். பட் பத்தனம்திட்டாலிருந்து பாலக்காடு அடிக்கடி ப்ரைஸ் விழுகிறத பார்த்துட்டு பாலக்காடு இல்லைன்னா திருச்சூர் இதான் அதிகமாக வின் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் இப்போ நம்ம பாலக்காடு டிஸ்ட்ரிக் வின் பண்ணியிருக்கு. வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா X C two two four zero nine one, X C ரெண்டு ரெண்டு நாலு ஜீரோ ஒம்பது ஒன்று. இது எந்த ஏஜென்சி வின் பண்ணியிருக்கு அப்படின்னா பாலக்காடு பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்கிற வின்ஸ்டார் lottery ஏஜென்சி இவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க இருபது கோடியை. அடுத்தது ஒரு கோடியை வந்து மற்ற இருபது நம்பர் வின் பண்ணியிருக்காங்க. அது நான் உங்களுக்கு அப்புறமா டீட்டெயில் சொல்கிறேன். இப்போ நம்ம சொன்ன மாதிரியே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் நம்பர் தான் விழுகுன்னு சொல்லியிருந்தேன். எல்லா ப்ரைஸுமே டபுள்ஸ் நம்பர் தான் விழுந்திருக்கு, ட்ரிபிள்ஸ் நம்பரும் விழுந்திருக்கு. அதே மாதிரி ஃபோர்ஸ் நம்பர் சொல்லியிருந்தேன். நாலு நாலு இது மாதிரிலாம் எடுக்க சொன்னாங்க. ஆனால் அஞ்சு நாலு விழுந்து ஜீரோ விழுந்து அது ஒரு கோடி வின் பண்ணியிருக்கு. ஓகே, இப்போ பாலக்காட்டில் பார்த்தீங்கன்னா இதுவரையில் பார்த்தீங்கன்னா நடந்த பம்பரில் அதிகமாக வின் பண்ண டிஸ்ட்ரிக் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோடிக்கு மேலே வின் பண்ண அதிகமாக bumper வின் பண்ண டிஸ்ட்ரிக்கு நம்ம பாலக்காடு டிஸ்ட்ரிக் தான். அதுக்கு அடுத்த இடத்துல இதுவரையில் பத்து பத்து ஒரு ஒரு கோடிக்கு மேலே ப்ரைஸ் வின் பண்ணிக்கிற டிஸ்ட்ரிக் ஒரே டிஸ்ட்ரிக் பாலக்காடு தான். அதுக்கப்புறம் ஒம்பது டைம் வின் பண்ணது பார்த்திங்கன்னா திருவனந்தபுரம். திருச்சூர் பார்த்திங்கன்னா ஆறு டைம் வின் பண்ணியிருக்கு இதுவரையில் பம்பரில். ஸோ இப்போது பத்து ப்ளஸ் ஒன்று பதினோரு டைம் பாலக்காடு டிஸ்ட்ரிக் வின் பண்ணியிருக்கு. மீண்டும் தன்னோட இடத்த தக்க வச்சது பாலக்காடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முதல் பரிசு வென்றது வென்றது பார்த்திங்கன்னா இருபது கோடி வென்றது பாலக்காடு. அடுத்த வீடியோவில் என்னென்ன நம்பர் எந்த மாதிரி நம்பர் விழுந்திருக்கு, எவ்வளோ ticket அன்சோல்டு ஆகிருக்கு, எவ்வளோ ticket சோல்டு ஆகிருக்கு, இதை பற்றி டீட்டெயிலாக நான் ஃபுல்லாக சொல்கிறேன். அது போக இன்னும் சில டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.